அமலாக்கத்துறை அனைத்து எல்லைகளையும் கடந்து அரசியலமைப்பு சட்டத்தையே மீறி செயல்பட்டு இருக்காங்க. டாஸ்மாக் என்ற ஒரு அரசு நிறுவனத்தை மட்டும் நீங்க எப்படி கிரிமினல் குற்றம் சாட்ட முடியும்? அதாவது ஒரு இண்டிவிஜுவலை வந்து நீங்க கொஸ்டின் பண்ணலாம், ஆனா எப்படி ஒட்டுமொத்த நிறுவனத்தையும் நீங்க வந்து இந்த மாதிரி கிரிமினல் குற்றம் சாட்ட முடியும்? உங்களுக்கான வேலை என்ன? உங்களோட அதிகாரங்களோட நீங்க நடந்துக்கோங்க, உங்களோட அதிகாரத்திற்கு அப்பாற்பட்டத்துல நீங்க நடந்துக்க கூடாது. இது வந்து இந்தியாவினுடைய ஃபெடரல் ஸ்ட்ரக்சரையே கொலாப்ஸ் பண்ற மாதிரி இருக்கு. அதாவது இந்தியாவின் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக இருக்கு அப்படின்னு கடுமையா விமர்சித்திருந்தாரு ED. இந்த தீர்ப்பை தொடர்ந்து மறுபடியும் அமலாக்கத்துறை வந்து மேல்முறையீடு செய்யறாங்க. மேல்முறையீடு செய்யும் போது நேத்து வழங்கியிருந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான விமர்சனங்களை அமலாக்கத்துறையின் மேல Supreme court வைக்க கூடாது, இது வந்து தேவையில்லாத விமர்சனம், இது வந்து சோசியல் மீடியால மட்டும் பரவனது இல்லாம ஹை கோர்ட், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்னு, சபார்டினேட் கோர்ட்னு எல்லா இடத்துலயும் வந்து ED பற்றியான விமர்சனம் வந்து நீங்க பேசுனதுனால பரவி இருக்கு, இந்த விமர்சனத்தை ஏத்துக்க முடியாது அப்படின்னு ED தரப்புல அப்பீல் பண்ணியிருக்காங்க. இதற்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க சொன்னது எல்லாமே உண்மைதான், இது விமர்சனம் கிடையாது, அதாவது அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிறத தான் நாங்க வந்து சொல்லியிருக்கோம், அதை தாண்டி எந்த விமர்சனமும் நாங்க வந்து அமலாக்கத்துறையே செய்யல, இது எல்லாமே உண்மைதான் சொல்லி மறுபடியும் பதிலடி அடிச்சிருக்காங்க. உண்மையிலேயே அமலாக்கத்துறையினுடைய அதிகாரங்கள் என்ன, அரசியலமைப்பு வரம்பு மீறி என்ன செயல்பட்டாங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டா பார்ப்போம். தமிழ் குரல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கௌசல்யா. தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் நிறுவனத்தின் மேல 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறதாகவும் முறைகேடு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ED வந்து நிறைய இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. எந்தெந்த இடங்கள்ல ED raid நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, யார் யார்கிட்ட எல்லாம் விசாரணை நடத்திருக்காங்க, சோதனை உட்படுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, டாஸ்மாக் மேனேஜிங் டைரக்டர் விஷாகன் வீட்டுல, திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டுல மற்றும் 12 இடங்கள்ல வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியிருக்காங்க. இதே மாதிரி தொழிலதிபர் ரதீஷ் வீட்டுல வந்து ED raid போயிருக்காங்க. அந்த சமயத்துல அவர் இல்லாததுனால அவர் வீட்டுல வந்து சீல் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியா 8 முறை அமலாக்கத்துறை வந்து இன்வெஸ்டிகேஷன் நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டாஸ்மாக் டைரக்டரை கூப்பிட்டு இண்டிவிஜுவலாவும் ED ஆபீஸ்ல வந்து இன்வெஸ்டிகேஷன்லாம் நடத்தியிருக்காங்க. மேலும் தொழிலதிபர் தேவகுமார், ராஜேஷ்குமார் ஆகிய 2 பேர்த்துக்கிட்டையும் விசாரணை நடத்தியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வழக்கு போடுறாங்க. தமிழ்நாடு அரசு மற்றும் டாஸ்மாக் நிறுவனம் வந்து என்ன பண்றாங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துல இது தொடர்ந்து உடனே சோதனையை நிறுத்தணும் அப்படின்னு வழக்கு தொடர்றாங்க. இந்த வழக்கை வந்து பாத்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து, அதாவது EDக்கு பர்மிஷன் கொடுக்குது. மறுபடியும் ED வந்து ரைடு ஆரம்பிக்கிறாங்க. இது குறித்து மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு பண்றாங்க. யாரு? தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் குறித்து. ஏன் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி டாஸ்மாக் வந்து 1000 கோடி ரூபாய் ஊழல்ல இருக்குன்னு சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறை இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கிறாங்க. அவங்க கண்ட்ரோல்ல போயிட்டு இருக்கு. அதுல வந்து ED வந்து எதுக்கு தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடர்றாங்க. இந்த ரைடை வந்து உடனே நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டே கேட்குறாங்க.
அதற்கு வந்து ஸ்டே கொடுத்துட்றாங்க. அப்போ ஒரு கேள்வி கேட்குறாரு, அதாவது மாநில லஞ்ச ஒழிப்புத்துறை அதில் விசாரிச்சுட்டு இருக்கும் போது அமலாக்கத்துறைக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல கேட்குறாங்க. இதனாலதான் வந்து சுப்ரீம் கோர்ட்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, எந்த வரம்புக்கு கீழே வந்து நீங்க செயல்பட்டீங்க, அதாவது இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பானது, அது அதிகாரத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையே மீறி நீங்க செயல்பட்டு இருக்கீங்க. அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒன்றிய அரசு செயல்படுத்துற நிறைய சட்டங்களுக்கு எதிராக வந்து பேசிக்கிட்டே இருக்கிறதுனால யார் யாரெல்லாம் எந்த அரசு பேசுதோ அந்த அரசின் மீது நிறைய அங்கே உள்ள எம்பிகள் மீதும் எம்எல்ஏ மீதும் இந்த மாதிரி தொடர்ந்து வந்து ED ரைடு வந்து நிறைய பேர்த்து மேலே சடன்லி அவங்க போய் ED ரைடு நடத்திட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் இதுவும் நடந்திருக்கு. அதாவது ஆக்சுவலாக இது வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கீழே வர ஒரு இன்வெஸ்டிகேஷன், இதில் வந்து ED ரைடு ஏன் வரணும்? இதனால தான் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, முன்ன சொன்ன இல்லையா, டாஸ்மாக் என்ற ஒரு அரசு நிறுவனத்தின் மீது எப்படி நீங்கள் வந்து கிரிமினல் குற்றம் சாட்ட முடியும்? அதாவது ஒரு இண்டிவிஜுவலை கூப்பிட்டு உங்களுக்கு ஏதாவது சஸ்பெக்ஷன் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கூப்பிட்டு விசாரிக்கலாம், ஆனால் ஒட்டுமொத்த நிறுவனத்தையே நீங்கள் எப்படி குற்றம் சாட்ட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கான்ஸ்டியூஷன் லாஸை ஃபாலோ பண்ணலை, அன்கான்ஸ்டியூஷனலாக நீங்கள் செயல்பட்டு இருக்கீங்க, கான்ஸ்டியூஷனை மீறி செயல்பட்டு இருக்கீங்க, இதற்கு ஒருபோதும் வந்து உச்சநீதிமன்றம் ஒத்துழைக்காது அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு கூட்டாட்சி தத்துவத்திற்கு புறம்பா இருக்கு, அதாவது ஒன்றிய அரசுக்கு சாதகமாகவே ED ரைடு நடக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு இதுல தான் வந்து ஃபெடரல் ஸ்ட்ரக்சருக்கு இது வந்து அகெயின்ஸ்டா இருக்கு. அதாவது கான்ஸ்டியூஷன்ல ஃபெடரலிசம் இருக்கு, இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவத்திற்கும் புறம்பானதா இருக்கு அப்படின்னு சொல்லி கடுமையா இதோட நிறுத்திக்கோங்க உங்களுடைய வரம்பு மீறலை அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல தலைமை நீதிபதி கவாய், நீதிபதி அகஸ்டின் ஜார்ஜ் 2 பேர் கொண்ட பெஞ்ச் வந்து தீர்ப்பளிச்சது. அதாவது தமிழ்நாடு அரசு கேட்ட ஸ்டேவை தற்காலிகமா ED ரைடுக்கான ஸ்டேவை வந்து கொடுத்துட்டாங்க. ED ரைடை வந்து இதோட நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, டெம்பரரியா ஸ்டாப் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. இதை தாங்க முடியாம தான் மறுபடியும் மேல்முறையீடு பண்றாங்க. அது வந்து வழக்கு நேற்று வந்திருக்கு. அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதற்காக அந்த வழக்கு தொடரப்பட்டிருக்குன்னா, மறுபடியும் நாங்க ED ரைடு தொடரணும், அதாவது நீங்க இந்த மாதிரி விமர்சிச்சிருக்க கூடாது, அது உண்மை அல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு மறுபடியும் உச்ச நீதிமன்றம் இல்லை, நாங்க சரியா தான் சொன்னோம், நாங்க சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு மறுபடியும் சரியான பதிலடியை வந்து EDக்கு கொடுத்துருக்காங்க. சரி, உண்மையிலேயே EDனா என்ன, அமலாக்கத்துறையினுடைய அதிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவது முதல்ல ED அமலாக்கத்துறை வந்து ஒரு அமைப்பா செயல்பட்டு இருந்தது. அதாவது பண பரிவர்த்தனை, அதாவது இந்திய அரசுக்கு கீழே வர நிதி, இது தொடர்பான வழக்குகள் எல்லாத்தையும் வந்து அமலாக்கத்துறை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இது குறித்து நடக்கிற டிரான்சாக்ஷன், மணி டிரான்சாக்ஷன், அதாவது பண பரிவர்த்தனையை வந்து முறையா நடக்குதா அப்படிங்கிறத தான் சரியா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு மத்திய அரசிற்கு கீழே உள்ள வருவாய்த்துறையில அமலாக்கத்துறை இயக்குநரகமா, அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டா வந்து இதை மாத்துறாங்க. இதற்கப்புறம் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசு பொருளாதாரம் சட்டம் குறித்த பணிகளை வந்து அமலாக்கத்துறை வந்து மேற்கொள்ளுது. அந்த சட்டங்களை எல்லாம் அமல்படுத்துறத அமலாக்கத்துறை தான் பண்ணிட்டு இருக்கு. இதுல யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Indian revenue service, Indian police administration, இந்த மாதிரியான அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிற நபர்களை தான் வந்து அமலாக்கத்துறையில வேலை செய்வாங்க. மெயினா இந்தியன் ரெவென்யூ சர்வீஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அமலாக்கத்துறை செயல்படுற இடம்லாம் மெயினாக எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கொச்சின், பெங்களூர், ஹைதராபாத், அகமதாபாத், ராஞ்சி, டெல்லி, கவுஹாத்தி, ஜெய்ப்பூர், ஜலாந்தர், கொல்கட்டா, லக்னோ, மும்பை, பாட்னா, ஸ்ரீநகர் இந்த இடத்துலலாம் மெயினாக வந்து இவங்க செயல்பட்டு இருக்காங்க. அதாவது அமலாக்கத்துறையினுடைய அலுவலகம் வந்து இருக்கு. சரி, இவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இவங்களுடைய அதிகாரங்களாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, FAMA என்ற சிவில் சட்டத்தின்படி யார் மேலேயாவது, அதாவது பண பரிவர்த்தனை இது ரிலேட்டடான சஸ்பெக்ஷன் வந்துச்சுன்னா அவங்க மேல உடனடியாக ஆக்ஷன் எடுக்கலாம். ஆக்ஷன் மட்டும் எடுக்கிறது இல்லாம அவங்க மேல குற்றம் நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த இடத்துலயே அவங்க வந்து அபராதம் விதிக்கலாம் அப்படிங்கிற ரைட்ஸ் எல்லாம் EDக்கு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா PMLA அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றவியல் சட்டத்தின்படி பண மோசடி குறித்து யாராவது சஸ்பெக்டடா இல்லை உறுதியா வந்து குற்றம் சாட்டப்பட்டாங்கன்னா, அதாவது குற்றம் நிரூபிக்கப்பட்டதுன்னா அவங்களுடைய தற்காலிக சொத்துக்கள்லாம் இவங்க பறிமுதல் பண்ணலாம், அதாவது சீஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு சம்மன் அனுப்பலாம், அவங்கள அரெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரியான அதிகாரங்கள் வந்து EDக்கு இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு தெரியும் செந்தில் பாலாஜியை வந்து ED வந்து அரெஸ்ட் பண்ணதா நம்ம வந்து பார்த்துருப்போம். இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமா நடக்கக்கூடிய அதாவது பண பரிவர்த்தனைகளை வந்து ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரியான சட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த ஒரு டிரான்சாக்ஷன் ரிலேட்டடான முறைகேடை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சட்டம் கொண்டு வரப்படுறாங்க. அந்த சட்டத்துல தான் EDக்கு வந்து அரெஸ்ட் பண்றதுக்கான அதிகாரத்தை கொடுக்குறாங்க. அதே மாதிரி இவங்க எந்த நேரம் வேணாலும் யாரை வேணாலும் சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா இன்வெஸ்டிகேட் பண்ணலாம். உடனடியா நேரடியா போய் அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணலாம், எந்த இடத்துல வேணாலும் இன்வெஸ்டிகேட் பண்ணலாம். ஆனால் குறிப்பிட்ட ஒரு வரன்முறைகள் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி இவங்க வந்து சஸ்பெக்டடான பர்சன் இல்லை அவங்க மேலே வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டது அப்படின்னா அவங்க அந்த வழக்கு குறித்த குற்றப்பத்திரிகையை 60 நாள்ல வந்து ED submit பண்ணி ஆகணும் எங்க உச்ச நீதிமன்றத்திற்கு. அதே மாதிரி அமலாக்கத்துறையா தானா வந்து எந்த ஒரு வழக்கையும் பதிவு செய்ய முடியாது. ஏதாவது ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட், சந்தேகத்தின் அடிப்படையில் கம்ப்ளைண்ட் வருது, இல்லை சஸ்பெக்ஷனுக்கான இது வருது, கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா தான் வர முடியும். இவங்களாவே எந்த ஒரு இஷ்டத்துக்கும் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண முடியாது. இப்போ வந்து இந்த வழக்குல சொல்றோம் இல்லையா, லஞ்ச ஒழிப்பு துறையில வந்து ஆல்ரெடி இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, ஏன் ED வரணும் அப்படின்னு. ஆனா லஞ்ச ஒழிப்பு துறையில இருந்து இடிக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் போக கிடையாது, அவங்க எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ண கிடையாது. ஆனா இடியாவே தன்னிச்சையா வந்து செயல்பட்டு இருக்காங்க. இதை தான் வந்து அரசியலமைப்புக்கு சட்டத்துக்கு முரணா வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு தான் வந்து சுப்ரீம் கோர்ட்ல நீதிபதி வந்து அதாவது அமலாக்கத்துறை எல்லா லிமிட்டையும் கிராஸ் பண்ணுது. ஒரு இண்டிவிஜுவலை வந்து நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணலாம், ஆனா ஒட்டுமொத்த ஒரு அரசு நிறுவனத்தையும் நீங்க குற்றம் சாட்டக்கூடிய எந்த ஒரு அதிகாரமும் உங்களுக்கு இல்லை, எப்படி பண்ணலாம், அதாவது நீங்க வந்து வரம்பை மீறி செயல்பட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்களை வந்து இதனாலதான் வந்து வச்சாங்க. இப்போ நாம இதோட அதிகாரங்களை பார்த்தோம் இல்லையா, இடிக்கான அதிகாரங்களை பார்க்கும்போது தெரியுது தன்னிச்சையா இடியா வந்து இந்த ரைடை வந்து நடத்தியிருக்காங்க. இதனாலதான் வந்து உச்சநீதிமன்றம் வந்து நாங்க சொன்னதெல்லாம் உண்மைதான், நாங்க விமர்சனம்லாம் பண்ணல, அதாவது உங்களோட அதிகாரத்திற்கு மேலதான் நீங்க வந்து செயல்பட்டிருக்கீங்க, உங்களோட அத்தாரிட்டி உங்களோட ரைட்ஸ்குள்ள நீங்க செயல்பட்டிருந்தீங்கன்னா நாங்க இந்த மாதிரிலாம் கேட்டிருக்க மாட்டோம், நாங்க எதுவும் விமர்சனம் பண்ணல, உண்மையை தான் சொன்னோம் அப்படின்னு சொல்லி தக்க பதிலடி இடிக்கு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தொடர்ந்து ED குறித்த வழக்குகளை பார்ப்போம். நன்றி.